கடந்த இரண்டு வருடங்களாக நம்மை கோவை மாநகரில் இந்த ரயில்வே ட்ராக் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவங்கள் வந்து நடைபெற்று வந்தன ஸோ அந்த மர்மகூப்பகளை கண்டுபிடிக்கும் பொருட்டு நம்ம கோ கோவை மாநகர ஆணையர் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் வினோத்குமார் தலைமையிலும் காட்டூர் சார்பாய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும் தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர் ஸோ அவர்களோட விசாரணையின் அடிப்படையில் ஸோ இந்த தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபரான ராட்மேன் என அழைக்கப்படும் மூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார் அவருடன் நடத்திய விசாரணையில் கோவை மாநகரில் மட்டும் பதினெட்டு கொள்ளை வழக்குகளில் அதாவது ஹவுஸ் பிரேக்கிங்கில் ஈடுபட்டது தெரிய வருகிறது மேலும் அவருடன் நடத்திய விசாரணையில் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட ஹவுஸ் பிரேக்கிங் மற்றும் ராபரி டெக்காய்டியில் ஈடுபட்டதும் தெரிய வருகிறது இதற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்னும் ராட்மன் மற்றும் வம்சா ஆகியோர்களை வந்து இந்த கோவை மாநகர தனிப்படையர்கள் வந்து கைது செய்துள்ளனர் அவர்களிடமிருந்து விலை மதிப்புமிக்க தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த கார் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது மூர்த்தி என்பவர் வந்து தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஆறு வயசு இந்த ஹவுஸ் ப்ரேக்கிங் இந்த ஹவுஸ் ப்ரேக்கிங் கேஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஈடுபட்டு வர்றாரு ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் வழக்கு பதியப்பட்டுள்ள இது மட்டும் அறுபத்தெட்டு வழக்கில் வந்து ஈடுபட்டுள்ளார் அறுபத்தெட்டு கேஸில் வந்து ஈடுபட்டுள்ளார் இதை தான் ஃபஸ்ட் டைம் வந்து அரெஸ்ட் பண்ணுறோம் அரெஸ்ட் பண்ணுறோம் ஸோ இது வந்து ஸோ இதுதான் வந்து ராட்மேன் ஏன் வந்து ராட்மேன் சொல்கிறோன்னா இந்த கையில் வந்து ராடோடு வருவார் ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுகிட்டு இருப்பார் இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபட்டும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார் கையில் ஒரு ராடோடு இருப்பார் இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து வந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலைமதிக்கு பொருள் இருக்கோ அதை கொள்ளடிப்பார் உதாரணமாக சொல்லினா நம்ம ஒட்டன் சத்திரத்தில் நடந்த ஐநூறு பவுன் வந்து ஒரு கொலை போயிருக்கோம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான் ராஜபாளையத்தில் ஒரு ஐநூறு சவரன் போயிருக்கோம் அந்த சம்பவத்திலையும் ஈடுபட்டது அவர் தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனின் நம்ம பீலமேட் லிமிட் வந்து புராணி காலனியில் நடந்திருக்கும் அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கூட இந்த கேங்கில் இவர் வந்து தனியாகவும் போவார் இவங்களோட கேங்காகவும் போவார் எங்கள் கேங்கில் மொத்தம் ஏழு மெம்பர்ஸு இந்த ராட்மேன் இந்த மூர்த்தி தான் வந்து மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி இவர் தனியாகவும் செயல்பூடாது இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இதுபோல் டக்காட்டில் ஈடுபடுறதும் உண்டு இல்லை அப்படி கிடையாது ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளில் போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குதுன்னு பார்ப்பானே அந்த வெஹிக்கிளில் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம் ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரி ஆகிட்டு ஆளுங்க இருந்தானா இவங்க நாலு பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்கிற நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம் ஆமாம் இவங்க இந்த கூட நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் பதினெட்டு வழக்குகள் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து ஈடுபட்டுருக்கு தங்க நகைகள் வந்து இப்போது கோயம்புத்தூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் சிக்ஸ்டி த்ரீ சவரன்ஸ் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்கார்னா இந்த அடித்த நகைகளை வச்சு ஒரு லேண்டு ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார் அந்த ராஜபாளையம் விருதுநகரில் வந்து நாலு கோடி மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார் ராஜலக்ஷ்மி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிவிட்டு ஸோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார் ஸோ அது தொடர்பான ஆவணங்களும் நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம் ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க ஸோ அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ராஜபாளையம் டீம் யார் ஆமாம் ஆமாம் கடந்த நாலு வருடமாக அதில் இருக்கார் ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டுருக்கார் சிங்காநல்லூர் பீலமேடு ராமநாதபுரம் துடியலூர் ஸ்டேஷனில் வந்து அதிகமான குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார் ஏன்னா அந்த ஏரியாஸ் தான் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் ஓட்டி வர வீடுகள் இருக்குது இல்லை அடிக்கலாம் மாட்டாங்க இவங்க எம்மம் எப்படின்னா ஸோ உள்ளே இருக்கவங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோசம் வெவ்வேறு மொழியில் பேசுகிறது வெறும் சைன் லாங்குவேஜ் பேசுகிறது வெறும் கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க தங்க நகைகளும் பணத்தை எடுத்து போட்டு தான் எங்களோடய எம்மம் ரெண்டு பேர் பிடிச்சிருக்கோம் ஆல் அம்சன் அம்சராஜன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிடிச்சிருக்கோம் மூர்த்தி வந்து இந்த கொள்ளக்கூட்டத்தோட தலைவன் அம்சராஜுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் அவர் வந்து தேனி மாவட்டத்தை சார்ந்தார் இப்போ விசாரணையில் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அறுபத்தெட்டு வழக்குகள் வந்து ஈடுபட்டு தெரிய வருது இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து அப் இன்ஃபர்மேஷன் தான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணி பேசி இல்லை லாங்குவேஜ் பேசுகிறது அவருக்கு மொழியை பற்றி அதிக அறிவு கிடையாது பட் சேம் டைம் வந்து என்னென்ன வார்த்தைகள் சின்ன சின்ன வார்த்தைகள் இப்போ இந்தியில் வந்து ஒரு வார்த்தையோ இல்லை சின்ன சின்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது அவங்களை ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணலாம் நிறைய பேச மாட்டாங்க இவங்களோட எம்மை என்னென்னா ஒரு குற்ற சம ஒரு குற்றம் நடக்கிற இடத்துக்கு போனால் நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரெண்டு மூணு வார்த்தைகள் ஸோ அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த கும்பல் வந்து எப்பயுமே ஒன்றா போகாது தனித்தனியாக வந்து இந்த ரயில்வே ட்ராக்கிலே வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிட்டு தென் பிளான் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இதுபோல் குற்றச்சம்பவங்களில் வந்து ஈடுபடுவாங்க ஸோ ராடு வந்து யூஸ் பண்ணுறது வந்து சவுண்டு வராது ஃபஸ்ட்டு ஸோ ஈஸியாக வந்து லாக்கரை வந்து உடைச்சலாம் நீங்கள் நான் வீடியோஸ் இருக்குது நான் தரேன் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடை வந்து ரொம்ப நேர்த்தியாக ஒரே இதில் தோடைச்சிருப்பேன் ஸோ அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கேன் ஈடுபட்டு ஈடுபட்டு எக்ஸ்பர்ட்டாக மாறி இருக்கான் ஃபேஸ் வந்து இந்த இந்த காஸ்டியூம் தான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்க்கு ஒரு செக்குடு ப்ளூ ஸ்டர்ச் ஒரு செக்குடு ப்ளூ ஷர்ட் போட்டிருப்பார் கையில் ஒரு ஆடு இந்த ஷர்ட்டுக்குள்ளே ஒரு பேக் மாட்டியிருப்பார் அந்த கொள்ளை பணம் நகையெல்லாம் அந்த பேக்குள்ளே போட்டிருப்பார் ஸோ எந்த இடத்துலையும் இவரோட உருவம் வந்து மேட்ச் ஆகல பட் நாங்கள் இந்த மாஸ்க் போட்டிருக்க படத்தை வச்சு ஒரு பெயிண்டிங் பண்ணோம் ஒரு பேஸ் உருவமைக்க வச்சு ஸோ ஓரளவுக்கு சிமிலரான பேஸை வந்து நாங்கள் வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கோம் அதுவும் இந்த கேஸில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது பதிவாகலை இப்போ ஒரு இடத்த ட்ராக்லேயே நடந்து ஊருக்கு வெளியே போய்ட்டு அங்கேருந்து பஸ்ஸஸ் மூலம் தான் எங்களோட ஃபஸ்ட்டு பஸ்ஸஸ் மூலமாக தான் வெளியே வராங்க ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிறதும் பஸ்ஸஸ் மூலம் தான் வெளியே போகிறதும் பஸ்ஸஸ் மூலமாக தான் ஃபோன் வைக்கிளோ இல்லை செல்ஃபோனோ வந்து இவங்க யூஸ் பண்ணுறது கிடையாது